Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் குறைவான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய சுவையான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது நல்லா சாஃப்டாக சூப்பராக நல்ல சுவையாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நாலு முட்டை போல் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து எழுபது கிராம் போல் இருக்கும். அடுத்ததாக அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு ஃப்ளேவர் சேர்த்தாதான் உங்களுக்கு வந்து அந்த முட்டையினுடைய ஸ்மெல் வராமல் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா அடிச்சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதில் ஒரு கப் பால் சேர்த்துக்கோங்க. இது வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு சில்வர் பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கப்பு இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கலாம். மேலே வந்து இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் ஷீட் இருந்துச்சுன்னா போட்டு கவர் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தட்டு இருந்ததுன்னா தட்டை வந்து கவுத்தி போட்ட மாதிரி மூடிடுங்க. நேராக வச்சிங்க அப்படின்னா உள்ளே வந்து நீர் விட ஆரம்பிக்கும். கவுத்தி போட்டு வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் தண்ணி எடுத்துக்கோங்க. மேலே வந்து தூக்கி நிறுத்துறதுக்கு ஒரு ஸ்டாண்டு, இந்த மாதிரி ஸ்டாண்டு இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணம் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. இப்போ இதில் வச்சுட்டு ஒரு பிளேட் வச்சு நம்ம மூடிடலாம். ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் போல் இது வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் கம்ப்ளீட்டாக சிம்மில் இருக்கணும். அப்போ தான் நிதானமாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. கத்தியை பயன்படுத்தி இந்த மாதிரி நீங்கள் குத்தி விட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் இருக்கணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. சில்லுன்னு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்றதா இருந்தாலும் ஓகே. இப்போ நான் ஒரு மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்திருக்கேன். நல்லா சில்லுன்னு இருக்குது. இப்போ இதை வந்து ஓரங்களில் கத்தியை இந்த மாதிரி பயன்படுத்தி எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டு மேலே வச்சு கவுத்தி போட்டு ரெண்டு முறை மூணு முறை தட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக அழகாக வந்து விழும். அவ்வளோதான், ஒரு சூப்பரான புட்டிங் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கத்தி எவ்வளோ நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்குதுன்னு சொல்லிட்டு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதில் அந்த வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திங்க அப்படின்னா முட்டை ஸ்மெல் அந்த மாதிரி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.